ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீஃப் ரோஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம ரோட்டு கடையிலலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஈவினிங் டைமில் பீஃப் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் அது மாதிரியே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பீஃப் வந்து ரொம்ப ஹெல்தி, நல்லா தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றுமே செய்யாது உடம்புக்கு, எந்த கெடுதலும் பண்ணாது. எல்லா விட்டமின்ஸும் இருக்குது, மினரல்ஸும் இருக்குது, கால்சியம், அயன் எல்லாமே நிறைய நிறைஞ்சது பீஃபில் தான். பீஃப் நிறைய சாப்பிட சாப்பிட உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் பீஃப் சாப்பிட்றது. இதுக்கு நான் பீஃப் வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோவும் எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஏன்னா பெருசு பெருசாக இருந்தாக்கா ரொம்ப வேகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பீஸாக போட்டு கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் இந்த பீஃபை ஃபுல்லாக போட்டுடுறேன். 1 கிலோ பீஃப் இது. நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. பீஃபை போட்டாச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் போடுறேன். நான் 2 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஓவராக காரம் ஆகிடும். இது வந்து காரம் கம்மியான காஷ்மீரி சில்லி பவுடர், அதனால் நான் 2 ஸ்பூன் போடுறேன். அதே அளவு மல்லிப்பொடி போடுறேன். மல்லிப்பொடி 2 ஸ்பூன். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அது மாதிரி மட்டன் மசாலா 1, 1.5 போடுறேன். ஏன்னாக்கா 1 கிலோ இல்லைங்களா கறி, அதனால் 1.5 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு பெரிய ஸ்பூனு, இதால் 1 ஸ்பூன் போடுறேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த கறிக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். நிறைய போட்டுறாதீங்க, ஏன்னாக்கா வானலில் நம்ம தாளித்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்ப அப்போ கொஞ்சம் நம்ம போட வேண்டியது இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த அலசின தண்ணியே இருக்கும் அதில். நம்ம கழுவுனோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியே இந்த கறியில் இருக்கும். வேக வைக்கும்போது அதுவே தண்ணி விட்டுரும்.
இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பீஃப் ரோஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடுப்பில் டேரெக்டாக போட்டு வேக வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த டேஸ்ட்டும் வராது, உங்களுக்கு கஷ்டப்படுவீங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு டக்குன்னு எடுத்து தாளித்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு விசில் ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குக்கரில் எப்படி வேகும் அப்படின்ற மாதிரி பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஹையில் ஒரு விசில் வச்சுட்டு மீதி 3 விசிலும் சிம்மில் வச்சு எடுக்க போகிறேன். பீஃப் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியோட தான் இப்போ நம்ம தாளிக்கணும். இந்த மாதிரி பக்குவமாக வேக வச்சுக்கணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் குழஞ்சிரும், வேகாமல் இருந்தாலும் குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட கொடுக்கும்போது சாப்பிட முடியாது, மென்று சாப்பிட முடியாது. கரெக்டான அளவுக்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். பீஃப் ரோஸ்ட்டு இந்த மாதிரி இரும்பு வானலில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஜாக்கிரதையாக செய்யணும், டக்குன்னு அடி பிடிச்சிரும். அப்படி உங்களுக்கு இது மாதிரி பண்ண முடியல அப்படின்னாக்கா நீங்கள் நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இதை நான் நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறேன் இன்றைக்கி. உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், இல்லைனாக்கா கோல்டு வின்னரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் 4 எடுத்து வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே சிம்மில் வச்சு தான் தாளிக்கணும், டக்குன்னு கருகி போயிடும். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்கு. பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருந்தோம் இல்லைங்களா ஸ்டவ்வை, கொஞ்சம் இப்போ ஹையில் வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெய் சூடானோடனே பட்டை கிராம்பெலாம் போட்டோம்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும், கறி வந்து வாசனை மாறி போயிடும். அதனால ஸ்லோ பண்ணிட்டு போட்டுக்கணும். வெங்காயம்லாம் போடும்போது ஹையில் வச்சுக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, இதை போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னாக்கா குறைச்சிக்கோங்க, 1 போட்டுக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான் போடுறது. காரம் நம்ம ஏற்கனவே பீஃபில் போட்டு வேக வச்சுருக்கோம்.
இரும்பு சட்டியில் பண்ணும்போது டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால தான் சொன்னேன், கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும். நம்ம போட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. நான்ஸ்டிக்னா பரவாயில்ல, ஆனால் இதில் செஞ்சால் தான் டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இந்த கலரும் நல்ல மெரூன் கலராக கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா இருக்கும். திக்கு கலராக இருக்கும் பாருங்கள், நல்லா டார்க் ப்ரௌன் கலராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் மற்ற இதில் பீஃபில் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போடுறேன், பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும், அதனால் இதுலேயும் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். மட்டன் மசாலா அரை ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன், ஏன்னா அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகுத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் போடுறேன். உப்பு வந்து பீஃப் வேக வைக்கும்போது போட்டிருக்கோம், இதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். பீஃப் வேக வைக்கும்போது கொஞ்சம் மசாலா போட்டுக்கணும். இந்த மாதிரி வதக்கும் போது இதில் கொஞ்சம் மசாலா போட்டுக்கணும். அதனால் அதை கொஞ்சம் டிவைட் பண்ணிக்கணும், அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாக அதில் மட்டும் போட்டாக்க டேஸ்ட் வராது. இந்த வதக்குறப்பையும் கொஞ்சம் காரம்லாம் போட்டால் தான் இந்த பீஃப் ரோஸ்ட் வந்து கரெக்டான டேஸ்ட் வரும். இது கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். அடுத்தது வேக வச்ச பீஃபை இந்த தண்ணியோடையே போட்டுருங்க. அந்த கிரேவியோடு போட்டால் தான் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா தண்ணி சுண்டட்டும். கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே இப்போ செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லெமன் கொஞ்சம் புழிஞ்சி ஊற்றிக்கலாம். இல்லைனாக்கா கொஞ்சமாக வினிகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னாக்கா காரம் குறைஞ்சிரும். எனக்கு கரெக்டாக இருக்குது. ஃபீல் பண்ணால் மட்டும் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க 2 ஸ்பூன் வினிகர் போட்டால் குறைஞ்சிரும் காரம். இல்லைனாக்கா 2 தக்காளியை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா சுண்டட்டும்.
நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து புரோட்டாவுக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட முடியாது. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போட்டு நல்லா கலர். இது பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி இது. எண்ணெல்லாம் ஊற்றி ஃப்ரை பண்ணோன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா தூவிடலாம். டேஸ்டான பீஃப் ரோஸ்ட்டு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கூடயுமே இது மேட்ச் ஆகும். என்ன சாதம் வச்சுக்கிட்டாலுமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லைனாக்கா அப்படியே கூட போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.